கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துக்கு மகிமைகளை செலுத்துகிற இந்த நாளில கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? பரிசுத்த தேவனே, ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசுவே, குடும்பங்களின் தேவனாக இருக்கிறவர் எங்களோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமா. எடுத்து வாசிப்போம். சங்கீதம் நூத்தி ஆறு, அதுல பதினாறாம் வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் நூத்தி ஆறு பதினாறு. பாளையத்தில் அவர்கள் மோசேயின் மேலும் கர்த்தருடைய பரிசுத்தவனாகிய ஆரோனின் மேலும் பொறாமை கொண்டார்கள். என்ன பண்ணாங்களா? பொறாமப்படுகிற கூட்டங்கள். இன்னைக்கு நம்ம வாழ்கிற இடத்துல எங்க போனாலும் இந்த பொறாமை மட்டும் என்ன பண்ணாங்க? நம்ம சிட்டிக்கு போனாலும் இந்த பொறாமை விடாது, கிராமத்துல வந்தாலும் பொறாமை விடாது, வேலை செஞ்சாலும் இந்த பொறாமை விடாது. எப்படியா அந்த பொறாமை ஒரு தொற்று நோய் போலத நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு நல்லா இருக்கிறது யாருக்குமே என்ன பண்ணாது. ஆமா, நீங்க நல்லா இருக்கிறது, நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறது என்ன பண்ணாது? ஆமா, சொந்தக்காரங்களுக்கே பிடிக்காது. சொல்ல போனா கூட இருக்கிறவங்களும் என்ன பண்ணாது? ஆஹ் பிடிக்காது. பொறாமை கொண்டார்கள். இன்னைக்கு இந்த பொறாமை என்பது நீதிமொழி சொல்வது எலும்புருக்கின் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பொறாமையின் கண்களுக்கு யார் விலைக்கு பார்க்கணும்? தேவன் தான் விலைக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பொறாமையினால்தான் காட்டி கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏன்னா அவங்க இயேசுவை போற இடத்துல அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது, ஜனங்கள் கூடுறாங்க, தேவன் பலத்த கிரியைகளை செய்கிறார். பரிசு சேசரம் என்ன பண்றாங்க? அவங்களாம் இயேசு அறிந்தவங்க, பரிசேயர்லாம் இயேசு அறிஞ்சவங்க. அவரை கல்லறிகிற கல்லறிய முடியாது வந்தாங்களாம். பொறாமை கொண்டார், பொறாமையினால இயேசுவை காட்டு. இந்த இடத்துல ஆரோனையும் மோசேக்கு நம்ம விரோதமாக அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க? பொறாமை கொண்டார்கள். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? அவங்க நன்மை தான் செய்யறாங்க. நம்ம நம்ம தான் செய்வோம், அவங்க நல்ல காரியம் தான் பண்ணுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கு தீமை தான் செய்யப்படும். ஆனா தீமையை என்ன பண்ணும்? நன்மையினால நீங்க வெல்லுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கை உங்களுக்காக என்ன பண்ணுவார்? அவன் வீடியோ பார்த்து கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மை சில பொறாமை கொண்டாங்களா? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் பொறாமை போடுறாங்க. அந்த பொறாமை அதுக்கு ஆண்டவர் உங்கள் விலைக்கு நிச்சயமாய் பாதுகாப்பார். அவருடைய சிறகுனால் எங்களுக்கு மூடுவார். அவருடைய செட்டைகளை உங்களுக்கு அடைக்கலம் உண்டு. எந்த பொறாமையோ எந்த எரிச்சலோ எந்த சத்துருவின் கிரியைகளோ உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்னா மோசே கூட இருந்த ஆண்டவர், ஆரோன் கூட இருந்த ஆண்டவர், ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதித்தவர் உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார். பூமி தாங்க முடியல.
உங்களை அப்படி ஆசீர்வதிப்பார், நிச்சயமா ஆசீர்வதிப்பார். அவன் நமக்குள்ள அந்த பொறாமை இருக்கக்கூடாது. அந்த பொறாமைங்கிற எண்ணத்தை நாம் அகற்ற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர். இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, ஆரோனின் மேலே பொறாமை கொண்டார்கள். மேல வசனம் சொல்லுது, பதினஞ்சாம் வசனம், அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். நம்ம கேட்டதெல்லாம் நம்ம செய்யறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு கொடுக்குற ஆண்டவர், நம்ம என்ன பண்ணோம், மற்றவங்க கொடுக்குறோம், செய்யறோம். ஆனா என்ன பண்றாங்க, பொறாமப்படுறாங்களே, எதுக்கு தான் என் மேல பொறாம எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கீங்களா? கலங்காதீங்க. உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக தேவனிடத்துல விசுவாசமா இருங்க. உங்க பிள்ளைகள் படிப்பை கண்டு, உங்க பிள்ளைகள் வேலை செய்யறது கண்டு, உங்க கணவன் வேலையை பார்த்து, உங்க மனைவி ஞானமா நடக்கிறது கண்டு, இவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்களே, இவங்க மட்டும் எப்படி இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கத்து வீட்டுக்காரங்க பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்து நான் கலங்காதீங்க. நீங்க பார்க்க வேண்டிய ஒரே நபர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரையே நீங்கள் கவனித்து பாருங்கள். அவருடைய சிந்தை உங்களுக்கு இருக்க கடவுது. நம்மளை பொறாமையின் கண்களுக்கு விலக்கி பாதுகாக்கிற ஆண்டவர். ஆண்டவர் விலக்கி பாதுகாத்தார். பொறாமையின் விலக்கி இந்த மோசேயை விலக்கி பாதுகாத்தார். மோசேயை பாதுகாத்த ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க மாட்டாரா? நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர், நமக்காக அந்த பூமியில வந்து மரித்து அடக்கம் பண்ண மூணு நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிற இயேசு ராஜா நிச்சயமா இந்த பொறாமையின் கண்ணிகளுக்கு விலக்கி உங்களை பாதுகாப்பார், உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார். நம்மளை நடத்துகிற ஆண்டவர் நன்றாக நம்ம நடத்துவார். வாழ்நாள் நீடித்திருக்கும்படி நீ ஓங்கி கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பீங்க. எந்த பொறாமை, எந்த சத்துருக்களோ, எந்த பில்லிசுனும், எந்த ஏவலும் இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுகிற ஆவியும் இல்லை. ஆண்டவரை சொல்லிக்கணும், ஆண்டவரே காரணம் இல்லாம என்னை பாய்க்கிறாங்கப்பா, நான் என்ன செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் எல்லாத்தையும் பொறுப்படுத்திக் கொள்வார். அது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், சூழ்நிலையை நல்லாய் அறிந்திருக்கிறவர், உங்கள் குடும்பத்தை நன்றாய் அறிந்திருக்கிறவர். அவர்கள் முன்பதாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பொறாமையின் விலைக்கு நிச்சயமாய் பாதுகாப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் பொறாமையினால பிடிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தை பொறாமையின் கண்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீர் ஆசீர்வாதத்தை நம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தாவின் நன்மையும் கிருபையும் தொடரச் செய்வீராக. பாவங்கள் தொடரக்கூடாது, பொறாமைகள் தொடரக்கூடாது, சத்துருக்கள் தொடரக்கூடாது. எல்லா கிரியைகளுக்கு விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.